Hello friends, welcomes to Kalai's lifestyle. Kitchen deep cleaning பண்ண போகிறேன். ஸோ that யார் யாருக்கெல்லாம் வந்து யுவன் நா முத்துக்குமார் காம்போ பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கண்டினியூஸாக வேலை பண்ணணுன்னா கண்டிப்பாக அவங்களோட சாங்கை ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே நான் கேட்டுக்கிட்டே பண்ணிவிடுவேன். எனக்கு அந்த அவ்வளோவா அந்த டயர்ட் தெரியாது. ஸோ that அதை ப்ளே பண்ணிவிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சன் விண்டோ வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு பக்கத்துலேயே அப்படியே மெயின் ரோடு. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா பயங்கர டஸ்ட் வந்துடும். ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் இதை நான் துடைக்கலைன்னா வெளியில் மழை பெய்யுதா இல்லை லைட் எரியுதா இல்லை நைட்டாக பகலானே தெரியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து இந்த நெட்டில் வந்து ஃபே படிஞ்சிரும், அப்படியே திக்காக படிஞ்சிரும். ஸோ that ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நான் அதை க்ளீன் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எங்கே போகிறதுனாலும் இந்த க்ளீன் பண்ணுறது வந்து என்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ that இந்த மாதிரி நெட்டெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த நெட்டில் தான் டைரெக்டாக வந்துட்டு நம்ம விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, இந்த நெட்டில் டைரெக்டாக டஸ்ட்டெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் வந்து ஒரு வெட் க்ளோத், இது ட்ரை க்ளோத் எடுத்துக்கோங்க, காஞ்ச துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து இந்த மைக்ரோ ஃபைபர் க்ளோத் எடுத்துக்கோங்க. மைக்ரோ ஃபைபர் துணி ஒன்று வந்து எடுத்து அதை காஞ்சிருக்கணும் அந்த துணி, அதில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த தொடப்பத்தை வச்சு தட்டிட்டிங்கனாலே போதும், பயங்கர என்ன சொல்கிறது நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த டால் காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து மீஷோவில் தான் நான் வாங்கினேன். ஸோ காம்போவில் நாலு வாங்கினா நாலு டால் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வாங்கி என் கிச்சனில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் பா அதை பார்த்துக்கிட்டு சமைக்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப் எல்லாமே இந்த இந்த சிங்கிள் ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ரேக் இருக்கும் அந்த ஷெல்ஃபு, பக்கத்தில் மூணு ரேக் இருக்கிற ஷெல்ஃபு, கீழே இந்த உப்பு ஜாடிலாம் வச்சுருக்கிறேன் இல்லைங்களா அந்த ஷெல்ஃப் எல்லாமே மீஷோவில் தான் நான் வாங்கினது. ஸோ எனக்கு வந்து கிளாஸ் வெசல்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிளாஸ் வெசல்ஸ் தான் நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது கம்பேரபிளி பிளாஸ்டிக். அதனால் கிளாஸ் வெசல்ஸ் நான் நிறைய கிளாஸ் வெசல்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த மீஷோவில் நான் இந்த combo offer, weekly offer, monthly offer இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நான் வந்து ஆர்டரே போடுவேன். ஸோ that அதெல்லாம் வாங்கி கிளாஸ் வெசல்ஸ் எப்போவுமே வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான், விலை கம்மியாக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்குவேன். வாங்கி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி கிளாஸ் வெசல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வாங்கி வச்சு மெயின்டைன் பண்ணுறேன். இதை வந்து வாஷ் பண்ணும்போது நான் எல்லா வெசல்ஸையும் வச்சு ஒன்றா வாஷ் பண்ணவே மாட்டேன். எப்பப்போ எது எது காலியாகுதோ அப்பப்போ அதை அதை வாஷ் பண்ணி காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதனால் கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்குது.
அதுக்கப்புறம் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஜூஸ் டம் டம்ளர்ஸு, டீ டம்ளர்ஸு இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஜூஸ்லாம் வந்து பசங்க குட்டி பிள்ளைங்களாக இருக்கும்பொழுது வாங்கின டம்ளர்ஸ் அது அதில் இந்த ஸ்மைலிலாம் கூட ஒட்டி வச்சுருப்பாங்க அவங்க. ஸோ அது அவங்க ஃபோர்த்து படிக்கும்போது வாங்கினது, அது இன்னுமே இருக்குது. எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சென்டிமெண்டலாக நானும் வச்சுருக்கேன் அதை அப்படியே. ஸோ that அதை வந்து கீழே வச்சுருக்கேன். டீ டீ டம்ளர் ப்ளஸ் இப்போ ஜூஸ் டம்ளர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இதுவுமே வந்து நான் வந்து மீஷோவில் வாங்கலை, இதை இது வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். இங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு டிமார்ட் இருக்குது. ஸோ அங்கே வாங்கினேன். அங்கேயுமே வந்து டிமார்ட் தான் எல்லாமே, மளிகை பொருள் ஃபுல்லாகவே நான் அங்கே தான் வாங்குவேன். ஆனாலும் பார்ப்பேன் போய் ஒரு ஒரு வீக்கும் நான் ஒரு ஒரு மந்த்தும் மளிகை பொருள் வாங்கும்போது, கிராசரி வாங்கும்போது போய் பார்க்கும்பொழுது எப்போ ஒரு வந்து விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ, மீஷோலேயும் அதையும் கம்பேர் பண்ணி விலை குறைஞ்சிருக்கும் போது தான் நான் அதை வாங்குவேன். ஸோ that அதுவுமே வந்து ரொம்ப ரீசனபிளாக ரீசனபிளாக தான் நான் வாங்குவேன். இது தேவையா அப்படின்னு. நான் ஒரு சரியான கஞ்ச பிசினாரின்னு சொல்லலாம். எதுனாலும் ஒரு அஞ் ஒரு ஒரு ஃபைவ் ருபீஸ் செ செலவு பண்ணணுன்னாலும் யோசிப்பேன், இது பண்ணணுமா, இது யூஸ்ஃபுல் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ஆள் தான் நான். ஸோ பிளாஸ்டிக் அவ்வளோவா நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஒரு ஒரு சில பிளாஸ்டிக் டப்பா வச்சுருப்பேன். இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வச்சுருப்பேன். ஏன்னா அது வந்து ஒரு சென்டிமெண்டலாக வச்சுருக்கேன். என்னென்னா நான் இங்கே சென்னை வந்து டென் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ நான் இங்கே வந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் வீடு செட் பண்ணும்பொழுது அதை வாங்கி வச்சு யூஸ் பண்ணது. அதனால் வந்துட்டு அதை வந்துட்டு நான் வந்து மாற்றவே கூடாது அப்படின்னு ஒரு சில அந்த குங்கும டப் குங்குமம் கொட்டி வச்சுருப்பேன் சின்ன டப்பாவில். அது அழகாகவும் இருக்கும், ப்ளஸ் காம்பேக்டாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து அதை யூ அதை வந்து த்ரோ பண்ணவே கூடாது, நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும், அது உடையிற வரைக்கும் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கிளாஸ் பா பா பிளாஸ்டிக் பாட்டில் வந்து அழகழகானதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், அந்த குங்கும டப்பா மேலே இருக்கிறது அது வந்து பத்து வருஷத்துக்கு மேலே நான் வச்சு யூஸ் பண்ணுறேன். பக்கத்தில் வந்து அது சில்வர் இதில் வந்து மஞ்சள். கிச்சனை நீட்டாக டெய்லி தொடச்சி அங்கே வந்து நான் கோ தாமரைப்பூலாம் போட்டுட்டு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே செப்பரேட்டாக பிரித்து பக்கத்துலேயே வச்சுப்பேன். கபோர்டு இருக்குது நம்மக்கிட்ட, ஆனாலும் நான் வந்து இங்கேயே பக்கத்துலேயே வச்சுப்பேன். அதில் வந்து பெரிய பெரிய கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் வச்சுருக்குறேன். இங்கே பக்கத்துலேயே நம்ம எடுத்து சமைக்கிற மாதிரி குட்டி குட்டியாக குட்டி வெசல்ஸில் அதில் கொஞ்சம் ஷேர் பண்ணி தேவையானதை எடுத்து தனியாக வச்சு யூஸ் பண்ணுறது. இந்த ஸ்பூன் ப்ளஸ் இந்த க கரண்டி ஸ்டாண்டும் மீஷோவில் வாங்கினது தான். மீஷோவில் காம்போவில் ரெண்டு வாங்கினது. ஒன்று வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டேன் நான். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வெளியிலையோ உள்ள மேலே மே மேலேயோ எதுவுமே தெரிந்தது எடுத்து கஷ்டப்படவே வேணாம். பக்கத்துலேயே அப்படியே ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த கார்னரில் வந்து எனக்கு மணி பிளான்ட் வைக்கணும்னு தான் ஆசை. வந்த உடனே நான் வந்து அதை தான் செட் பண்ணாங்க ஸ்டாண்ட்லாம் வச்சு அழகாக. ஆனால் வந்து அது வளரவே மாட்டேங்குது, செத்து போயிடுது. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு தடவை வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூணாவது தடவை நான் வைக்கல அந்த இந்த ஸ்டாண்டை. இதுவும் மீஷோன்னு வாங்க ஸ்டாண்ட் தான். ஸோ இதெல்லாம் வந்து பசங்க பர்த்டே அப்போ அவங்க ஞாபகார்த்தமாக கொடுப்பாங்க. ரொம்ப டீப்பான பசங்க. இந்த குட்டி குட்டி டம்ளர்லாம் வந்து பசங்களுக்கு நான் சின்ன வயசில் பெயிண்ட் வாங்கி கொடுத்து பெயிண்ட் பண்ண சொல்லுவேன். இதெல்லாம் வந்து எம்டியாக அப்படியே ப்ளெயினாக வாங்கினேன், ஒயிட்டாக இருக்கும். ஸோ இது இதெல்லாம் வந்து என் பொண்ணு பெயிண்ட் பண்ணது சின்ன வயசில் ஃபோர்த் படிக்கும் போதே பெயிண்ட் பண்ணது. ஸோ ஸோ அதெல்லாம் பெயிண்ட் பண்ணுற அந்த குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்காக வாங்கி கொடுத்தது. அவங்க பண்ணதுனால அதை அப்படியே நான் வச்சு மெயின்டைன் பண்ணுறேன், ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுவும் நல்லா நல்லா அழகாக தான் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் பட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை கிச்சன் வந்து எனக்கு சூப்பராக அமைஞ்சிடுச்சு இந்த வீட்டில். ஆனால் இது ஒரே ஒரு ஆசை தான், இங்கே செடி வச்சு வளர்க்கணும், அதுவும் நல்லா வளர்ந்து மேலெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கே வளரவே மாட்டேங்குது. ஏன்னா சன் ரேஸ் ஒரு ட்ராப் கூட அங்கே ப படமாட்டுது. ஸோ அதனால் அது அப்படியே ஒரு மாதிரி டஞ்சன் மாதிரி இருக்கிறதால அங்கே வந்து செடி வர மாட்டேங்குது. அதனால் நான் இதை வச்சுட்டு என்ன பண்ணேன், ஒரு ஒரு தடவை கிச்சன் நீட் பண்ணும்பொழுதும் கிச்சன் நீட் பண்ணி முடித்த உடனே சாம்பிராணி ஏற்றி கரெக்டாக அந்த இடத்துல வச்சுருவேன். ஸோ that நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லுவாங்க சாம்பிரான் சாம்பிராணி ஒரு மாதிரி மூலையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சாம்பிராணி கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஆக்சுவலாக விளக்கு ஏற்றி வச்சா இன்னமுமே நல்லது. பட்டு எனக்கு இங்கே சரி வராது விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கு. அதனால் நான் சாம்பிராணி ஏற்றி அந்த இடத்துல வச்சுருவேன். ஓகேன்னு சொல்லிட்டு மே மேலே கிளாஸ் பாட்டில் இல்லை தான் செடி ஒரு ரெண்டு வச்சுருக்குமே, அதுவுமே இங்கே வரமாட்டேங்குது. ஏன்னா எனக்கு சு சன் சூரிய ஒளி வந்து நேராக அடிக்கிறதால பக்கம் இந்த பக்கம் வராததால் அது சுத்தமாக வரமாட்டேங்குது. நான் வெளியில் வச்சு வளர்த்து வளர்த்து கொண்டு வந்து இங்கே வைப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வாடி போயிடும், மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் திரும்ப அகெயின் மாற்றி திருப்பி வைப்பேன். இதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணு ரேக் இருக்கிற ஷெல்ஃபு பாருங்களேன், இதுவுமே மீஷோவில் வாங்கினது தான். ரொம்ப வந்து கம்மியான விலை. இந்த இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டியோ த்ரீ எயிட்டியோ தான் நான் இது வாங்கினது. வாங்கும்பொழுது செட் பண்ணாமல் வாங்கினது. அதை வாங்கி அழகாக நீட்டாக கழுவி காய வச்சு தொடச்சி திரும்பி செட் பண்ணி யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிச்சனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இந்த மூணு ரேக்லேருந்தே நான் எடுத்துருவேன். அந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சுருவேன். ஸோ அந்த நட்ஸு க்ரன்ச் பண்ணுறது அது அதுவுமே மீஷோவில் வாங்கினது தான். ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா நீட்டாக தொடச்சிருவேன். இது வாங்கி ஒன் இயர் ஆகுதுங்க. ஆனால் நான் ஒரே ஒரு தடவை கூட வாஷ் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வாங்கினப்போ வாஷ் பண்ணது, வாஷ் பண்ணி செட் பண்ணி வச்சது. பட் இது வரைக்கும் நான் வாஷ் பண்ணவே இல்லை. ஏன்னா one year one month once வந்து நான் வந்து இதை நல்லா தொடச்சி நீட்டாக இந்த க்ளோத்து, இதுதான் மைக்ரோ ஃபைபர் க்ளோத்து. இது என்ன பண்ணும், அழுக்கையும் எடுத்துரும், தண்ணியும் அதில் இருக்காது, அந்த ஈரத்தையும் நல்லா எடுத்துரும். இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா பாத்திரம் கழுவுற லிக்யூட் கூட கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன் அந்த ஸ்ப்ரே பண்ணுற பாட்டிலில். அதில் அழகாக அந்த துணியில் நல்லா ஸ்ப்ரே பண்ணாமல் கொஞ்சம் ஊற்றிப்பேன். அப்படியே இந்த துணியில், இந்த மைக்ரோ ஃபைபர் க்ளோத்தில் ஊற்றி நல்லா அழகாக நீட்டாக தொடச்சிட்டோன்னா வாசனையாகவும் இருக்கும், ப்ளஸ் இந்த அழுக்கையும் எடுத்துரும், தண்ணியும் தொடச்சிரும். அப்படியே பயங்கர பல பல பலன்று கொடுக்கும் அது. ஸோ இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் க்ளோத் வந்து நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கே வந்து வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். ரொம்ப நேரம் நம்ம அழுத்தியும் துடைக்க வேணாம், ரொம்ப நேரம் துடைச்சிக்கிட்டும் இருக்க வேணாம். இதில் வந்து ஒன்ஸ் நம்ம நீட்டாக துடைச்சாலே இது நல்லா நீட்டாக மெயின்டைன் ஆகிக்கும். இதுவுமே பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான் அப்படின்னாக்கா நீ நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது. இதில் குட்டி குட்டியாக நிறைய பாட்டில்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் இதுவுமே நான் மீஷோவில் தான் நான் வாங்கினேன். வாங்கி ஒன் இயர் ஆகிடுச்சி. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த உடனே எல்லாமே நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ that இதுவும் இதுவுமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி இருந்துச்சு. ஃபைவ் ஃபிஃப்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து நான் ஆர்டர் போடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு த்ரீ எயிட்டி ஆகிடுச்சி இது. அதுக்கப்புறமா வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ருபீஸ் குறைஞ்சி த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் ஆர்டரே போட்டேன். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கிச்சன் ஸ்டீல் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்களேன். மீஷோவில் கிச்சன் ஸ்டீல் ஷெல்ஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்களேன், கண்டிப்பாக இது வரும். வந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். இதில் நிறைய மல்டி பாட்டில்ஸ், மல்டி பர்பஸ் யூஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தே இது இங்கே வேணான்னா வேறு எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் வச்சு கூட நமக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து மேலே உப்பு, இது வந்து சால்ட்டு, இது கல் உப்பு, இது வந்து வெந்தயம், மிளகு, பெருங்காயம் எல்லாமே இந்த மாதிரி அப்படியே பக்கத்துலேயே நமக்கு டெய்லி தேவையானது, டெய்லி யூஸஸ் டக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி எல்லாத்தையுமே இங்கேயே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் பக்கத்துலேயே. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வந்து எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேங்க. நான் வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மா எதுவுமே சொல்லியே கொடுத்ததே கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா வந்து நீட்டாக வீட்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ that அதை பார்த்துட்டு நான் அப்படியே அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஒன்றுமே ஒரு வேலையுமே எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்ததும் கிடையாது, சொல்லி கொடுத்ததும் கிடையாது. பட் இதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை வந்து சும்மா பார்ப்பேன். ஸோ தெரியல, அது எனக்குன்னு ஒரு பொறுப்பு வரும்போது, எனக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் வரும்பொழுது நான் அதை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டு நான் அதை அப்படியே பண்ணுறேன். அவ்வளோதான். அந்த சாமி கும்பிட்றது, கிச்சனை நீட்டாக வைக்கிறது, வீடை மெயின் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது, பசங்களுக்கு வந்து தே கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக லன்ச் பண்ணி கொடுக்குறது, டேஸ்ட்டாக லன்ச் பண்ணி கொடுக்குறது, இது எல்லாமே வந்துட்டு எங்கள் அம்மாகிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது தான். எனக்காகவே எதுவுமே வரல. நான் ஆஃப்டர் மேரேஜ் தான் இந்த வேலை செய்யவே நான் கற்றுக்கிட்டேன்னா நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ ஸோ that அந்த மாதிரி தான் என்னை வளர்த்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க, மேக்ஸிமம் எல்லாமே முடிச்சிட்டேன். இது வந்து நான் ஆறரைக்கு ஆரம்பித்தேங்க, இப்போ எட்டரை ஆகும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கும். ஸோ இந்த டால் தான் நான் சொன்னது. இதுவுமே நாலு டால் வாங்கினா நாலு ஃப்ரீன்னும் போது காம்போவில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகுது, டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். நீங்களும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வீடு. கிச்சன், அதாவது வீட்டின் சுத்தம் சுகாதாரம், வீட்டோட நீட்னஸ்ஸு, வீடு இருக்கிற லட்சணம் வந்து கிச்சனில் கிச்சனில் கிச்சனை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ that அதனால் நீட்டாக வச்சுக்கோங்க கிச்சனை. நமக்கு ரொம்ப சமைக்கவே பிடிக்கலனாலும் இங்கே வந்து பார்த்து நீட்டாக இருந்தாலே நமக்கு சமைக்க தோணும். அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு டால் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் கலர் சுவிட்ச் போர்டு பக்கத்தில், அதுவுமே வந்து காம்போவில் ரெண்டு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, நாலு வாங்கியிருந்தேன். இது கையை வந்து இப்படி நீட்டி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ that அதுவுமே நல்லா இருந்துச்சு, கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையுமே வாங்கியாச்சு. இங்கே ரெண்டு, ஹாலில் ரெண்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ that உங்களுக்கு எது எதெல்லாம் ஹாப்பியாக ஹாப்பினஸ் பண்ணுமோ அந்த விஷயத்தெல்லாம் வாங்கி நீங்கள் கிச்சனில் எங்கேயாவது வைக்க முடியும் அப்படின்னா வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் கிச்சனுக்கு வரும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க இல்லைங்களா, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஸோ that அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வாட்டர் ஃபில்ட்ரு, இதையுமே வந்து இதை வந்து ஒன் மந்த்ஸ் ஒன் துடைக்க மாட்டேன். எப்போல்லாம் ஸ்டவ்லாம் துடைக்கிறேனோ அப்போல்லாம் இதையும் சும்மா டெய்லியுமே வந்து இதை துடைச்சிருவேன். துடைச்சிட்டுனா இதுவுமே அப்படியே நீட்டாக மெயின்டைன் ஆகிக்கும். அவ்வளோதாங்க. என்னால் முடியலனாலும் முடியாதப்போ செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் உடம்பு சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இது மெயின்டைன் பண்ணுறேன். இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கும் எந்த டிசீஸும் வராது, பசங்களுக்குமே உங்களை பிடிக்கும் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணும்பொழுது. அதனால் வந்துட்டு உங்களுக்குமே வந்து என்ன சொல்கிறது, நான் என்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Spread positivity. Tata, bye.